வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாவது அதிகாரம் பதினெட்டாவது அதிகாரம் ரெண்டு அதிகாரத்திலையும் போட்டிருக்கு, ஒரே நாளையில ரோம் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இயூ யூரோப்பியன் யூனியன் ஒரே நாளையில அழிக்கப்படும், ஒரே நாளையில அழி அழிக்கப்படும் அப்படின்ட்டுன்னு இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி நிறைவேறிக்கிட்டு இருக்கு அதெல்லாம். அதனால இது நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான காரியம். எகிப்துல இருந்து இவன் திரும்பி போயிட்டதுனால அவனுக்கு அவமானமும் கோபமும் அதிகமா இருந்தது அந்த ஆன்டியாக்கஸ் எபிஃபெனிஸ்க்கு. அவன் என்ன பண்ணிட்டான், மிகுந்த கோபத்தோட இஸ்ரேலை நோக்கி போய் எருசலேம்ல என்ன பண்ணா, அவன் செஞ்சுக்கிட்ட உடன்படிக்கைய அவன் என்ன பண்ணிட்டான், வெட்டிட்டான். அந்த உடன்படிக்கையை ஒன்றும் இல்லைன்னு ஆக்கிட்டான். ஆக்குனதோட மட்டும் இல்லாம அவன் என்ன சொல்லிட்டான், இனிமே நீங்க உங்களோட தேவனை கும்பிடக்கூடாது, நான் சொல்ற என்னோட கடவுளை தான் நீங்க கும்பிடணும், நான் சொல்ற பாணியில தான் கும்பிடணும், நீங்க வந்து ஆசாரியர்களை நியமிக்க கூடாது, நான் கிரேக்கர்களை தான் ஆசாரியரா நியமிப்பேன் அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த டெம்பிள் சாக்ரிஃபைஸையே அவன் நிறுத்திட்டான். நிறுத்தினதோட கூட மட்டும் இல்லாம அடுத்தது அவன் என்ன பண்ணான்னாக்கா, அந்த இடத்துல தேவனுக்கு மிகவும் பிரியமில்லாத அருவருப்பான ஒரு மிருகம்னா அது பன்றி. அந்த பன்றியை அவன் என்ன பண்ணிட்டான், ஆல்டர்ல வச்சு அதை பலியிட சொல்லிட்டான். அதை பலியிட சொன்னோன்னே எல்லாருக்கும் அது ரொம்ப வேதனையா போயிடுச்சு அந்த யூத மக்களுக்கெல்லாம். அதோட மட்டும் நிறுத்தாம அவங்களுடைய கிரேக்க கடவுள் ஜூஸ், அதை நீங்க நிறைய பேர் ஜிஎஸ்ன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா this is the correct pronunciation, Zeus, G E U S, Zeus. அந்த கிரேக்க கடவுளோட சிலையை கொண்டு வந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துல அவன் வச்சுட்டான். அதுதான் அவன் செஞ்ச ஒரு மகா பெரிய தப்பு. மகா பரிசுத்த ஸ்தலத்துல என்ன இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், தேவனோட பிரசங்கம் பிரசன்னம் இறங்குன இடம். அந்த இடத்துல அவன் அதை கொண்டுட்டு வந்து வச்சுட்டான். அப்ப அதை வச்சோன்னே அங்க இருக்கிற சில ஒரு சாதாரண ஆசாரியன், பிரதான ஆசாரியன் இல்ல, ஒரு சாதாரண ஆசாரியன், அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அவன் என்ன சொன்னா, நீங்க யாரும் இங்க வர முடியாதுன்னு சொல்லி அவன் எதிர்த்து நின்றுருக்கான். அவங்களுக்குள்ளார வாக்குவாதம் வந்த போது அந்த ஆசாரியன் என்ன பண்ணிட்டான், அந்த கிரேக்க போர் வீரன் ஒருத்தனை கொன்னு போட்டுட்டான். அவன் பேரு, அந்த ஆசாரியனோட பேரு மட்டாத்தியா. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா, மட்டாத்தியா மேக்கபி.